ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இம்பார்ட்டன்ட் ஒரு நியூஸ் தான். கண்டிப்பாக T N P S C எல்லா எக்ஸாம்லையும் கேட்பாங்க. என்னென்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் நோபல் பரிசு வந்து கொடுக்குறாங்க, ஓகேங்களா. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நோபல் பரிசு வந்து மருத்துவத்துக்கான நோபல் பரிசு வந்து அறிவிச்சிட்டாங்க, ஓகேங்களா. ஏன்னா மருத்துவத்துக்கு இலக்கியம், இயற்பியல், அமைதி, பொருளாதாரம் அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நோபல் பரிசு வந்து கொடுக்குறாங்க, ஓகேங்களா. அதனால் இந்த டைம் வந்து ஃபஸ்ட்டு வந்து மருத்துவத்துக்கு கொடுக்குறாங்க, ஓகேங்களா. அதை வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்கன்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்போ நோபல் பரிசு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து நோபல் பரிசு வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து நோபல் பரிசு வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க, ஓகேங்களா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நோபல் பரிசு வந்து மருத்துவத்துக்கு கொடுத்துருக்காங்க. அது யார் யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம், ஓகேங்களா. அமெரிக்காவை சேர்ந்த விக்டர் கேரி ருக்வானுக்கும் மைக்ரோ ஆர்என்ஏ என்ற அணுக்குருவை கண்டுபிடித்ததற்காக தான் நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. மைக்ரோ ஆர்என்ஏ அணுக்குருவை, ஓகேங்களா. என்னது கண்டுபிடிச்சிருக்காங்க? மைக்ரோ ஆர்என்ஏ அணுக்குருவை கண்டுபிடித்ததற்காக நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது, ஓகேங்களா. ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்கன்ட்டு கண்டிப்பாக T N P S C கேட்பாங்க, ஓகேங்களா. ஏன்னா T N P S C வந்து எந்த டைம் வந்து கரண்ட் இவெண்ட்ஸ் வந்து கேட்பாங்கன்ட்டு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் எப்போ வேணால் கேட்டுருவாங்க. அதனால் ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபஸ்ட்டு கொடுத்தது மருத்துவத்துக்கு, சரிங்களா. யார்? விக்டருக்கும் கேரிக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து இந்த நோபல் பரிசு வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. எதுக்கு கொடுத்துருக்காங்க? மைக்ரோ ஆர்என்ஏ என்ற அணுக்குருவை கண்டுபிடித்திருக்கு. மைக்ரோ ஆர்என்ஏ என்ற அணுக்குருவை கண்டுபிடித்திருக்கு நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு எக்ஸாமில் இது கொரோனாவுக்கு கண்டுபிடிச்சதுக்காக, கொரோனாவுக்கு மருந்து மருந்து கண்டுபிடிச்சதுக்காக அவங்களுக்கு கூட நோபல் பரிசு கொடுத்துருந்தாங்க. அந்த கொஸ்டின் கூட கேட்டிருந்தாங்க T N P S C, ஓகேங்களா. இதெல்லாம் ரொம்ப அமெரிக்காவை சேர்ந்தவங்க, ஓகேங்களா. இவங்களும் இப்போ அமெரிக்கா சேர்ந்தவங்க தான் நிறைய விஷயத்த கண்டு மருத்துவத்துக்கு கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம எல்லோரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் மறக்காம ஷேர் பண்ணுங்கள். பாய் அன்பா, உங்கள் தமிழ்.